கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள குஜ்ஜி வகுந்தன் கிராமத்திற்கு வழிபாதை அடைக்கப்பட்டுள்ளதால் கிராம மக்கள் அவதியடைந்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
பர்கூர் அடுத்த ஜெகதேவி ஊராட்சிக்கு உட்பட்ட குஜ்ஜி வகுந்தன் கிராமத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகள் உள்ளன. ஜிட்டோபனப்பள்ளி பேருந்து நிறுத்தத்திலிருந்து குஜ்ஜி வகுந்தன் கிராமம் வரை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் உள்ளது. இதில் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் அரசு நிலத்திலும் ஒரு கிலோமீட்டர் தூரம் விவசாய பட்டா நிலத்திலும் வழிப்பாதை அமைந்துள்ளதாக தெரிகிறது. இவ்வழியை கடந்த நாற்பது ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த நிலையில் பட்டா நிலத்தின் உரிமையாளர் நிலத்தை உழவு செய்ய தொடங்கிய காரணத்தால் வழிப்பாதை அடைக்கப்பட்டது. கிராம மக்கள் அவ்வழியை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை உள்ளதால் பாகிமானூர் வழியாக சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மாவட்ட நிர்வாகத்திற்கு பல முறை மனு அளித்தும் அவ்வழியை சீர்படுத்தி கொடுக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் அந்த கிராம மக்கள் ஆதங்கம் தெரிவித்து வருகின்றனர். தற்போது பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் அவர்களை நேரில் சந்தித்து மனு அளித்துள்ளதாகவும் இரண்டு கிலோமீட்டர் பாதையை சீர் செய்து தார் சாலை அமைத்து கொடுக்க வேண்டும் எனவும் அவ்வழியே உள்ள ஆற்றங்கரையை கடந்து செல்ல சிறு பாலம் அமைத்து கொடுக்க வேண்டும் எனவும் கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அந்த கோரிக்கைகளின் காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
எங்க ஊருக்கு தார் வழி சாலை அமைச்சு கொடுவாங்க எத்தனை முறை கோரிக்கை வச்சோம். அரசாங்க அதிகாரி வராங்க, ஆனா வந்துட்டு எங்களை பட்டா நிலம் பட்டா நிலம் தான் எத்தனையோ அரசாங்கம் வராங்க, எதுவுமே பண்ண மாட்டிருக்காங்க. எதுக்கு அரசாங்கம் இருக்கிறது சொல்லுங்க? மக்களை குறைய தேக்கிறது அரசாங்கம். அவங்களே எங்களால எங்களால முடியலன்னு சொல்றாங்க. நாங்க என்ன பண்ணுவோம் சொல்லு பார்க்கலாம். அதாவது நாங்க ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு வழி இல்லை இங்க. ஏதாவது சப்போஸ் ஏதாவது அசம் நடந்தாக்கா ஆம்புலன்ஸ் வர வழி இல்லை. ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்கு பசங்க காலேஜ் பெரியவங்க பெரியவங்க எல்லாம் போயிட்டு வர்றதுக்கு வழியே இல்லை சுத்தமா. நாங்க ரொம்ப அவஸ்தைப்படுறோம். எங்களுக்கு தார் வழி சாலை அமைச்ச மாதிரி கேட்க கேட்கப்படுகிறது.
எங்களுக்கு சாலை வசதி இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் கோரிக்கை வச்சு பல மனு கொடுத்தோம். எங்களுக்கு சாலை வசதி இல்லை. ஏற்கனவே இந்த கிராமத்துக்கு ஓடை வழி இருந்துச்சு, அதையும் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இப்போ வழி சுத்தமாகவே இல்லாத பண்ணிட்டாங்க. இப்போ எங்களுக்கு கண்டிப்பாக சாலை வழி வேணும். அதுக்காக நாங்கள் இங்கே வந்து ஏறத்தாழ ஒரு நூற்றம்பது குடும்பம் வசிக்குது. இந்த வழி இப்போ பாதையை பயன்படுத்துகிறவங்க மூணு இடத்துல இருக்குது. அதாவது குஜோத்தன் கொட்டாயி, வாத்தியார் கொட்டாயி, சின்னவெடி கவுண்டர் கொட்டாய், இருளர் காலனி, எல்லாத்துக்கும் இந்த மூணு வழி பாதைக்கும் இந்த இந்த வழி தான் முக்கியமான வழி. இந்த வழி ஏற்கனவே ஓடப்பாதை மாதிரி கொஞ்சம் அகலமாக இருந்துச்சு. இப்போ ரொம்ப குறுக்கி சிறிய வழியாக பண்ணிட்டாங்க. அது வந்து ஏற்கனவே இது பாதை வழி இருந்தது தான். இப்போ நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வழியே இப்போ குறைச்சிட்டாங்க. இந்த வழியை வந்து எங்களுக்கு விரிவுபடுத்தி சாலை அமைச்சு கொடுக்கணும்னு கோரிக்கை வைக்கிறோங்க.
நாங்க தார்வாய் சாலை அமைச்சு கொடுக்குமாறு நாங்க பலமுறை நாங்க கோரிக்கை வச்சோம். யாரும் எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் எங்களுக்கு செய்யவே இல்லை. நாங்க ஏற்கனவே கலெக்டர்ல மனு மனு கொடுத்து தாசில்தார் வந்து இங்க பாக்குறதா சொன்னாங்க. அவங்களும் வந்து எங்களை எதுவும் பார்க்கவும் இல்லை. நாங்க வந்து இந்த மாதிரி போற வழியில் வந்து ஆறு இருக்கு, அதுக்கு வந்து நாங்க இது பாலம் கட்டி கொடுக்க சொல்லி எத்தனையோ முறை நாங்க சொன்னோம். எல்லாரும் வந்து பாக்குறாங்க, ஆனா வந்து மறுபடியும் எதுவும் செய்யறது இல்லை யாரும். எங்களுக்கு தயவு செஞ்சு எங்களுக்கு பாலம் கட்டி கொடுத்து எங்க குழந்தைங்க போயிட்டு வர்றதுக்கு சிரமம் இல்லாம ஒரு தார் வழி சாலை அமைச்சு கொடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சுத்து வட்ட கிராமம் ஃபுல்லா சேர்த்தோம்னா ஒரு நூத்தம்பது இரநூறு வீடு இருக்கு. குழந்தைங்க ஒரு நாற்பது குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க. நாங்களும் நைட் டைம்ல ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு வேலை மேல வரணும்னா அந்த வழியில் வரணும் ரொம்ப சிரமமா இருக்கு. ம் நேத்து என் குழந்தை ஸ்கூல்ல இருந்து போயிட்டு வரும்போது கீழே விழுந்து இடுப்பளவு பள்ளம் பள்ளம் நோண்டி வச்சிருக்காங்க. கை கால் அடிபட்டு கை அடிபட்டு நாங்க ஸ்கூல் நாங்க எங்கேயோ வேலைக்கு போறோம், வந்து பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்களுக்கு தயவு செஞ்சு சொல்றேன், எங்களுக்கு ஒரு தார்வழி சாலை அமைச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப இதா இருக்கும், உதவியா இருக்கும்.